மொத்தம் இருக்கக்கூடிய இந்த ஆயுள்ல பாதி நாள் இரவுல போயிருது, பாதி நாள் வந்து சந்தோஷங்களை போகும்னு சொல்லுவாங்க. எனக்கு எழுபத்தஞ்சு நாள் இரவுலையும் அழுகுதான் பகல்லையும் அழுகுதான் அப்படின்ற மாதிரி. இது எதுக்கு நான் ஒரு சோகமா சொல்றேன் அப்படின்னா, கேது திசையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு, எடுக்க தூண்டப்படக்கூடிய முடிவு, எடுத்த முடிவு, நிர்பந்திக்கப்படக்கூடிய முடிவு, நிர்பந்திக்கப்பட்ட முடிவு, நீங்களா சொந்த கையில சூனியம் வச்சுக்கிட்ட மாதிரி அந்த கேது டைவர்ட் பண்ணும்போது உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில நிம்மதியற்ற நிலை.
ஓ! ஓ!
அதான் சொல்லுவார்ல சிவாஜி சார், சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வரல, அழுகிறேன் அழுகிறேன் அழுக வரலங்கிற மாதிரி எதுவுமே எனக்கு வரலையா அப்படின்ற மாதிரி அந்த கேது திசையில ஒரு குழப்பம் வருங்க.
அழுக வரல. ம், ம்.
அந்த நேரம் பார்த்தீங்கன்னா உடம்பு வந்து ஸ்கின் டிசீஸ், ஒரு தோல் அலர்ஜி பிரச்சனை வர்றது, வயிறு உபாதைகள் வர்றது, பெண்களுக்கு மாதாந்திர பிரச்சனைகள் வர்றது, தூக்கமின்மை, ஹேர்பால் ஆகுறது, நிறைய விஷயங்கள்ல ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கும்.
ம், ம், ம்.
அதை கூட நான் ஒவ்வொரு ராசிக்கும் ஸ்ட்ரெஸ்ஸை பற்றியே தனியாக வீடியோ போட்டிருக்கோம்.
போட்டிருக்கோம். ஆமா.
அதில் பார்த்தோம்னா நம்ம தெளிவாக பார்க்கலாம். அந்த மாதிரி அந்த அழுத்தங்களை கொடுக்கக்கூடிய ஒரு பீரியடுன்னு எடுத்துட்டோம்னா கேது திசையை சொல்லலாம்.